Hi friends, welcome to Akshaya.com. அட இவ்வளவு ஈஸியாக செய்யலாமா? இந்த ஐடியா தெரியாமல் போச்சு. இனி கடை பக்கமே போக மாட்டீங்க, உங்கள் காசுக்கு செலவே இருக்காதுங்க. வெறும் ரெண்டே பொருளில் KFC ஸ்டைலில் ஃப்ரைடு பொட்டேட்டோ ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அதுக்கு 2 மீடியம் சைஸில் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. இதோட எடை வந்து 1/4 கிலோ அளவுக்கு இருக்கும். இதை நல்லா கழுவி எடுத்து இதோட மேல் தோலை சீவிட்டு இது மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. ரொம்ப மெலிசாக இல்லாமல் கொஞ்சம் தடிமனாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. கட் பண்ணி எடுத்து நல்லா தண்ணியில் ஒரு 2 முறை அலசி வடிய விட்டு எடுத்துகிட்டு வந்த பிறகு இதில் நல்ல சில்லுன்னு ஐஸ் வாட்டரை ஊற்றிக்கங்க. ஊற்றி ஒரு 5 நிமிஷம் அப்படியே அந்த சில் தண்ணியிலே முழுகி இருக்கட்டும். இது மாதிரி ஐஸ் வாட்டரில் நல்லா ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டு எடுத்திங்கன்னா தான் நல்லா வெள்ளை வெள்ளையர்னு துவண்டு போகாமல் ஸ்டிப்பாக இருக்கும். அப்போ தான் நம்ம டிப் பண்ணி எடுத்து போடவும் ஈஸியாக இருக்கும். அப்படியே ஊறி வரட்டுங்க. இப்போ அடுத்தபடியாக இதுக்கு வேண்டிய மாவை கலந்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் அரைக்கப்பளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. ஒரு 100 கிராம் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கேன். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் 65 மசாலா சேர்த்துக்கங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்பச்சோடா சேர்த்துக்கங்க. சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கொஞ்சம் திக்காக கலந்துக்கங்க. அதிகமாக தண்ணீர் சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து இது மாதிரி விஸ்கால கலந்திங்கன்னா ஈஸியாக கட்டிகள் இல்லாமல் நல்லா திக்காக கலந்து வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். அதிகமாக தண்ணீர் சேர்த்துற வேண்டாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னொரு பிளேட் எடுத்திருக்கேன். அதில் 3/4 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதில் 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. சேர்த்து இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாவில் தான் நம்ம நல்லா பெரட்டி எடுத்து போடணும். அப்படியே இருக்கட்டும். இப்போ ஏற்கனவே நம்ம சில் தண்ணியில் ஊற வச்ச உருளைக்கிழங்க தண்ணியிலேருந்து நல்லா ஒட்டை வடியை விட்டு எடுத்து இதை அப்படியே துணியில் தொடச்சி எடுத்துக்கங்க. கொஞ்சம் கூட தண்ணீர் இல்லாத அளவுக்கு நல்லா துணியில் தொடச்சி எடுத்து நீங்கள் மாவில் சேர்த்திங்கன்னா தான் மாவு லூஸ் ஆகாமல் இருக்கும். நல்லா உருளைக்கிழங்குலையும் ஒட்டி பிடிக்கும் மாவு. பாருங்கள், நல்லா தொடச்சி எடுத்து சேர்த்துக்கங்க. இது மாதிரி சேர்த்து நல்லா மாவு ஒட்டி பிடிக்கிற அளவுக்கு கலந்துக்கங்க. இது மாதிரி மாவில் நல்லா ஒட்டி பிடிச்சிருக்கு பாருங்கள்.
இப்போ இதை அப்படியே நம்ம கலந்து வச்ச மாவில் பெரட்டி எடுத்துக்கங்க. மாவை அப்படியே மேலே எடுத்து தூவி நல்லா கோட்டாகிற அளவுக்கு இது மாதிரி பெரட்டி எடுத்து இதை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு KFC ஸ்டைலில் நல்லா கிறிஸ்பியாக முருவலாக கிடைக்கும். இப்போ அதுக்கு எண்ணெயை வானலில் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியமாக வச்சுடுங்க. மீடியமாக வச்சு எந்த அளவுக்கு உள்ளே சேர்க்க முடியுதோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கங்க. மொத்தமாக எல்லாத்தையும் ஒரே இடாக சேர்த்துடாமல் ஒரு 2-3 பேட்சாக போட்டு பொரித்து எடுத்துக்கங்க. இப்போ நல்லா எல்லா சைடும் திருப்பி விடுங்க. நல்ல லேயர் லேயராக கிடச்சிருக்கு பாருங்கள். கிறிஸ்பியாக KFC style fried potato ரெடியாக எடுத்துங்க. இதை அப்படியே எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. மீதம் உள்ளது இதே மாதிரி பொரித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. இவ்வளோ ஈஸியாக செய்யலாமா, இது தெரியாமல் இவ்வளோ நாள் அதிக காசு கொடுத்து கடையில் வாங்கி சாப்பிட்டோமே நினைப்பீங்க. இதே மெத்தடில் நீங்கள் சிக்கனையும் செய்யலாம். ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும், இனி கடை பக்கமே போக மாட்டாங்க. வீட்டிலே செஞ்சு தர சொல்லி அடம் பிடிப்பாங்க. தட்டு நிறைய செஞ்சு வச்சாலும் நொடியில் காலியாகிடுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான இந்த ஃப்ரைடு பொட்டேட்டோ ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. உருளைக்கிழங்கை வச்சு எப்பயுமே பஜ்ஜி, போண்டா, சிப்ஸு கூட செஞ்சு சாப்பிட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி KFC ஸ்டைலில் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. இன்றைக்கே செஞ்சு கொடுத்து பாருங்கள், இனி கடை பக்கமே போக மாட்டீங்க. இந்த ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.